தீக்குச்சி நெருப்பு பற்ற வைக்க மட்டும் கிடையாதுங்க. இந்த தீக்குச்சியில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா இப்படி கூட யூஸ் பண்ணலாம். அதை எப்படி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இந்த வீடியோ உங்களோட நேரத்தை ரொம்பவே மிச்சப்படுத்தும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு தேய்க்கிற இது போல் ஸ்க்ரப் ஒன்று எடுத்திருக்கேங்க.
பாத்திரம்
நம்ம வீட்டில் பழசாக போன பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பை நம்ம அப்படியே தூக்கி போட்டுட்டு புது ஸ்க்ரப் வாங்கி யூஸ் பண்ணுவோம். இது போல் பழைய ஸ்க்ரப்பை இனிமேல் தூக்கி போடாதீங்க. இதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்க்ரப்பு பாத்திரம் தேய்க்க மட்டும் கிடையாதுங்க. இதை இது போல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஸ்க்ரப்போட பின்பகுதியில் நான் இந்த மாதிரி டபுள் சைடு டேப்பை ஒட்டி விட்டுருக்கேன். இது நம்ம வீட்டில் செவுத்துல டைலில் எங்கேனாலும் ஒட்டி விடலாம். நான் இதை இது போல் கண்ணாடிக்கு பக்கத்தில் ஒட்டி விட போகிறேன். பொதுவாக நம்மள நிறைய பேர் காலையில் அவசரமாக வேலை செஞ்சிட்ருப்போம். அந்த டைமில் நம்ம குழந்தைங்களோ இல்லை நமக்கோ இது தேவைப்படுங்க. அது என்னன்னா சேஃப்டி பின். இந்த சேஃப்டி பின் எங்கே வச்சுருக்கோன்னே தெரியாது, தேடிக்கிட்டே இருப்போம். இதனால நம்மளோட வேலை எல்லாமே கெட்டு போயிடும். இது ரொம்ப அழகாக நம்ம கண்ணுக்கு தெரிகிற மாதிரி கைக்கு வாட்டமாக டக்குன்னு எடுக்கிற மாதிரி சொருகி வைக்கிறதுக்கு நீங்கள் தலை சீவிர கண்ணாடிக்கு பக்கத்தில் இந்த ஸ்க்ரப்பை ஒட்டி விட்டுட்டு அதில் ஊக்க மாட்டி விட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கடி ஊக்கு தேடணுங்கிற அவசியமே இருக்காதுங்க. உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்குதோ அந்த இடத்துல ஒட்டி விடலாம். கிச்சனில், ஹாலில் எங்கேனாலும் இதை ஒட்டி விடலாம். இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, நான் இப்போ ஒரு வெங்காயம் ஒரு கேரட் எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தையும் கேரட்டையும் ரஃப்பாக இது போல் மிக்சி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பொதுவாக நம்ம வீட்டில் ஆம்லேட் பண்ண போகிறோம் அப்படின்னாலோ இல்லை ஊத்தப்பழம் செய்கிறோனாலோ இந்த வெங்காயம் கேரட்டெல்லாம் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிகிட்ருப்போம். அதுவும் கையில் கட் பண்ணும்போது ரொம்பவே டைம் ஆகும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை நீங்கள் அவசரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதோ இது போல் பொடியாக கட் பண்ண டைம் இல்லாத டைமில் டக்குன்னு இது போல் மிக்சி ஜாரில் போட்டு லேசாக அரைச்சி எடுத்திங்கன்னா போதுங்க. நல்லா பொடி பொடியாக பூ மாதிரி இருக்குங்க. பாருங்கள் நீங்களே வெங்காயம் கேரட் எந்த அளவு பொடி பொடியாக இருக்குன்னு. இது போல் கூட நம்ம வெங்காயம் கேரட்டை பொடி பொடியாக அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரை பயன்படுத்திக்கலாங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் கொடை எடுத்திருக்கேன். இப்போ வெயில் காலமாக இருந்தாலும் திடீர் திடீர்னு மழை பெஞ்சிட்டே இருக்குதுங்க. இந்த மாதிரி டைமில் ரொம்ப நாள் கழித்து நம்ம கொடையை எடுத்து யூஸ் பண்ணலாம்னு நினைக்கும் போது இந்த கொடையில் ஒரு பிரச்சனை இருக்கும். அது என்னென்னா இந்த கொடையை நமக்கு டக்குன்னு ஓப்பன் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இந்த கொடை ரொம்ப நாள் பயன்படுத்தாமல் இருக்கிறதுனால இதில் துரு பிடிச்சு போய் லேசாக ஸ்ட்ரக்கான மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம கொடையை திடீர்னு ஒரு நாள் யூஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது கொடை ஸ்ட்ரக் ஆகுதுன்னா நம்ம இதில் எண்ணெய் போட்டு பயன்படுத்துவோம். எண்ணெய்லாம் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அது உங்கள் கையில் இந்த கொடையை பிடிக்கும் போது பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டே இருக்கும். அது போல் நீங்கள் எண்ணெய் பயன்படுத்தாமல் வீட்டில் இருக்க இந்த பொருள் யூஸ் பண்ணுங்கள். இந்த கொடை கம்பி எவ்வளோ டைட்டாக இருந்தாலும் அதை நிமிஷத்தில் சரி பண்ணலாம். அதுக்கு நான் எடுத்திருக்கிறது மெழுகுவர்த்தி, அதாவது கேண்டில். இந்த கேண்டிலை இது போல் எந்த இடத்துல உங்கள் கொடை கம்பி ஸ்ட்ரக் ஆகுதோ அந்த இடத்துல நீங்கள் பூசி விட்டுருங்க.
இதை நீங்கள் கொடக்கம்பியோட எல்லா இடத்துலையும் பூசி விடலாம். இந்த மெழுகுவர்த்தியை நம்ம இது போல் பூசி விடும்போது அந்த கொடையில் கம்பியில் இருக்கிற அந்த துரு பிடிச்ச கரை எல்லாமே போகுங்க. அதே மாதிரி அடிக்கடி நம்ம கொடையை இது போல் மெழுகுவர்த்தி தேய்ச்சி வைக்கும்போது நம்ம கொடையில் துரு பிடிக்காது, கொடை அடிக்கடி ஸ்டக்காகவும் செய்யாது. கொடை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களோட நேரத்தை மிச்சம் பண்ணலாம், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப்புக்கு நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸ் டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு திக்கான தயிர் சேர்த்துக்கிறேன். இந்த தயிர் சேர்த்துட்டு நம்ம ஒரு ஸ்பூன் பயன்படுத்தி இந்த தயிரை நல்லா இது போல் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம முட்டை ஆம்லெட்லாம் செய்கிறதுக்கு முட்டையை எப்படி பீட் பண்ணுவோமோ அதே போல் இந்த போல் ஸ்பூன் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இந்த தண்ணி சேர்த்துட்டு இதை மறுபடியும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான நல்லா க்ரீமியான மோர் ரெடி ஆயிடுச்சுங்க. பொதுவாக நம்ம வீட்டில் மோர் செய்யணும்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைப்போம், இல்லைனா மத்து வச்சு கடைவோம். டக்குன்னு உங்களுக்கு மோர் செய்யணும்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஐடியா. வீட்டில் யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா கூட நம்ம நிமிஷத்தில் இது போல் மோர் செஞ்சிடலாம். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் தேங்காய் சட்னி மீதம் ஆயிடுச்சுன்னா இந்த சட்னியை ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டோம். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் இந்த சட்னி ஊசி போன மாதிரி ஆகும். அதனால் அந்த சட்னியை நம்ம கீழே தான் ஊற்றுவோம். இனிமே அது போல் செய்யாதீங்க. இந்த தேங்காய் சட்னியில் கொஞ்சமாக மோர் கலந்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் சட்னி வரமிளகா போட்டதுனால இந்த கலரில் இருக்குது. இது கூட இது போல் வெண்டைக்காயோ இல்லை நீர்க்காயோ நல்லா வதக்கிட்டு சேர்த்துட்டிங்கன்னா சூப்பரான மோர் குழம்பு ரெடிங்க. இதை எப்படி தாளிக்கணும்னு சொல்கிறேன். இப்போ இது போல் தேங்காய் சட்னியில் கொஞ்சம் மோர் கொஞ்சம் வெண்டைக்காய் சேர்த்துருக்கேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதை அடுப்பில் வச்சு சூடு பண்ணுங்கள். இதோட ஓரப்பகுதியில் லேசாக பபிள்ஸ் வரும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் தாளிப்பை சேர்த்திங்கன்னா சுவையான மோர் குழம்பு ரெடிங்க. நம்மளோட தேங்காய் சட்னியும் வேஸ்ட் ஆகாது, நமக்கு மதியத்துக்கு சூப்பரான குழம்பும் கிடச்சிரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் வெண்டைக்காய் செய்கிறோன்னா இது போல் செஞ்சு பாருங்கள். வெண்டைக்காயில் கொலக்கொலப்பு வளவளப்பு இல்லாமல் சமைக்க இது ஒரு சூப்பரான ஹேக்குங்க. இதை செய்கிறதுக்கு இந்த வெண்டைக்காயை நீங்கள் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணும்போதுலேருந்து இதை செய்யணுங்க. அது எப்படின்னு சொல்கிறேன். வெண்டைக்காயை நான் ஏற்கனவே தண்ணியில் அலசி எடுத்துட்டேன். ரெண்டாவது இது போல் ஒரு தண்ணியில் போட்டு நல்லா அலச போகிறேன். இந்த மெத்தடில் அலசும்போது வெண்டைக்காயில் வளவளப்பு கொலக்கொலப்பு எதுவும் இருக்காதுங்க. நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப குயிக்காகவே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இந்த வெண்டைக்காய் ஃபுல்லாக இதே போல் உங்களோட விரல்கள்னால தேய்ச்சி கொடுங்கங்க. நீங்கள் கேட்பீங்க, நான் கிலோ கணக்கில் வெண்டைக்காய் செய்வேன், இது போல் தேய்ச்சா ரொம்ப டைம் ஆகுமேன்னு. நானுமே அப்படி தாங்க நினச்சேன். கடைசியாக இதை சரி பண்ணதுக்கு இன்னொரு ஐடியாவை கண்டுபிடிச்சேன். ஒன்றுமே இல்லைங்க, இந்த வெண்டைக்காயை இதே மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களோட 2 கைகள்னால இது போல் தேய்ச்சி கொடுங்க. இது போல் நம்ம தேய்க்கிறதுனால வெண்டைக்காயில் இருக்க அந்த வளவளப்பு தன்மை அப்படியே போயிடுதுங்க. இதை நம்ம ஃப்ரை பண்ணும்போது நமக்கு நல்லாவே தெரியும். ஃப்ரை பண்ணும்போது மட்டும் இல்லைங்க, நீங்கள் கட் பண்ணும்போது இதை ஃபீல் பண்ணுவீங்க. நான் வீடியோவில் சொன்ன 2 ஐடியாவில் எந்த ஐடியா உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் இதை க்ளீன் பண்ணுங்கள். இது போல் செய்யும்போது வெண்டைக்காயில் நீங்கள் கட் பண்ணும்போதே அதில் வளவளப்பு இல்லாததை ஃபீல் பண்ணுவீங்க.
இந்த வெண்டைக்காயை நீங்கள் தண்ணியில் போட்டு அலசுனதுக்கப்புறம் துணி வச்சுலாம் துடைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் செஞ்சுருக்க இதே மெத்தடில் செய்யுங்க. ரொம்பவே குயிக்காக வெண்டைக்காய் கட் பண்ணிடலாம், குயிக்காக ஃப்ரையும் ஆகும். இது ரொம்பவே நம்மளோட நேரத்தையும் கேஸையும் மிச்சம் பண்ணி கொடுக்கும். நீங்களே பாருங்கள், இந்த வெண்டைக்காயை நான் வதக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கூட கொலகொலப்பு இல்லைங்க, லேசாக தான் இருக்கும். அதுவும் டக்குன்னு காணா போயிடுங்க. பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா தனித்தனியாக உதிரியாக நல்லா அதோட கலர் மாறாமல் சூப்பராக இருக்குது. இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்புக்கு நான் தீப்பெட்டியை எடுத்திருக்கேன். பொதுவாக தீப்பெட்டியில் நம்ம தீ கொளுத்துறதுக்கு பயன்படுத்துவோம். இன்றைக்கி நான் சொல்கிற இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தீக்குச்சியை தீ கொளுத்த மட்டும் இல்லைங்க, இது போல் சூப்பரான வேலைகளுக்கும் நம்ம வீட்டில் பயன்படுத்தலாம். அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. இந்த பவுலில் ஒரு 10லேருந்து 20 போல் தீக்குச்சியை சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணி ஒரு அளவாக இருந்துக்கட்டும். சப்போஸ் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா இன்னும் ஒரு 10-15 தீக்குச்சியை சேர்த்து விட்டுருங்க. இந்த தீக்குச்சி தண்ணியில் ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. இது நல்லா ஊறுனதுக்கப்புறம் இதை நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ இந்த தீக்குச்சி நல்லா இந்த தண்ணியில் ஊறி இருக்கும். இந்த தீக்குச்சியோட தலைப்பகுதியில் இருக்க அந்த மருந்து பகுதியை உங்கள் கைகளில் தேய்ச்சி விட்டிங்கன்னா இந்த மாதிரி அந்த மருந்து தனியாக வருங்க. அதை அப்படியே தண்ணியில் கலந்து விட்டுருங்க. இது எல்லாத்தையும் இதே போல் உங்கள் கைகள்னால நல்லா பிசைஞ்சு எடுக்கும்போது அந்த மருந்து தண்ணியில் கலந்துரும். அது தண்ணியில் கலந்ததுக்கப்புறம் அந்த குச்சிகளை வெளியில் போட்டுட்டு இந்த தண்ணியை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் மாற்றி வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற தண்ணியை ஒரு பவுலில் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல ஸ்ப்ரே பாட்டிலில் இருக்க தண்ணியை நம்ம வீட்டில் இருக்கிற அங்கங்கே கதவு பின்னாடி மூளை முடுக்குன்னு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இது எதுக்காகனா நம்ம வீட்டில் பல்லி கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குதுன்னா அந்த இடத்துல இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விடும்போது இதில் இருக்க மருந்து அந்த பூச்சிகளுக்கு ஒத்துக்காதுங்க. இது நம்ம 2 நாளைக்கு ஒரு முறை செய்யும்போது நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லை இருக்காது. நைட்டில் சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறம் உங்களோட அடுப்பு மேலேயும் இது போல் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. பொதுவாக நைட்டில் அதிகமாக கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்கும். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த தண்ணியை நம்ம நைட்டில் பயன்படுத்தலாங்க. அதே மாதிரி பாத்திரம்லாம் தேய்ச்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டு சிங்க் ஏரியாவில் இருக்க அந்த ட்ரைனர் பகுதியில் இந்த தண்ணியை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இல்லைன்னா ஒரு பவுல் அளவுக்கு கூட நீங்கள் ஊற்றி விடலாம். இந்த தண்ணியில் இருக்கிற அந்த மருந்து அந்த கரப்பாம்பூச்சியை நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். இது அடுத்தது நம்ம வீட்டில் செடிகள்லாம் வளர்க்குறோன்னா அந்த செடிகள் மேலே இந்த தண்ணியை நம்ம தெளித்து விடும்போது இந்த செடிகள் நல்லா நமக்கு ஹெல்த்தியாக வளருங்க. இது நமக்கு ஒரு ஃபெர்டிலைசர் மாதிரி வேலை செய்யும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஐடியா. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.